SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஒரு ப்ரீடில் அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடு மற்றும் ஒரு ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சினை மாடு, ஒரு கன்று மாடு ஆகிய இரண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கருப்பு சட்டை சினை மாடுங்க. நல்ல ஒரு வளமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல கலர் பேட்ச் கொண்ட ஒரு ஹெச்எஃப் மாடு. நல்ல அருமையான கலர் கொண்ட மாடுங்க. நல்லா நீட்டு போக்கு, நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரி. வெறும் 4 பல்லுக்கு தலைச்சங்கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இன்னும் ஒரு 25 நாட்கள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு கண்ணு என தலைச்சனுக்கே ஒரு 15 முதல் 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றாங்க. இளம் பொருளுங்க. அது இல்லாத மாடு வந்து நல்ல வளமான உயரமான கிடாரி, நல்ல பெருங்கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இன்னும் ஒரு 25 நாளில் நல்லாவே மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். கிடாரியை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சமே கிடையாது. நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு காம்பு வளம், நல்லா அருமையான காம்பு அமைப்போடு, நல்ல உடல் அமைப்போடு, நல்ல பெருங்கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக பார்க்குறீங்க, ஒரு ஹெச்எஃப்ல பார்க்குறீங்க, நல்ல கலர் பேட்சோடு பார்க்குறீங்க, நல்ல பொறுமையான குணத்தில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அழகில் சிறந்த கிடாரி. ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். மிகச்சிறந்த பொருளாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். தலைச்சனுக்கே அதிகபட்ச கறவை திறனும் கிடைக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்கும் கறவை மாறுபடும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 68,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நாம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீடியோவில் மொத்தமாக 2 மாடுகள் இருக்குது. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். வண்டி வாடகைக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு 2 பல்லு தலையீத்து ஜெஸ்ஸி கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல மடி பாயிண்டோடு இருக்கக்கூடிய கிடாரிங்க. வெறும் 2 பல்லுக்கு தலைச்சங்கடாரி. இந்த மாடும் கண்டிப்பாக ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். நல்ல மடித்தொகையோட அருமையான உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கான மாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. அதே போல் இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு 5 நாட்கள் ஆகிறதா சொல்கிறாங்க. அழகான ஒரு காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். என்னமோ 2-3 ஈத்து கறந்த அளவுக்கு நல்ல காம்பு வளத்தோடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அரை அடி கேப்பில் இருக்கக்கூடிய காம்போலம் எல்லாமே நல்ல அருமையான காம்போலத்தோடு இளம்பொருளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா 11 லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. 2 பல்லு தலைச்சங்கடாரி, தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. நீங்கள் வீடியோவில் அடுத்தடுத்து பார்க்கலாங்க. ரொம்ப பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு. இதை தாண்டி உங்களுக்கு அதிகபட்ச வீடியோ வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு செப்பரேட்டாக அனுப்புகிறேன் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இப்போ நீங்கள் ஒரு மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வண்டி வாடகைக்கு கண்டிப்பாக இடிக்கும். அதனால் 2 மாடுகளாக எடுத்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு 10,000 ரூபா வண்டி வாடகை வருதுன்னா ஒரு 5,000 ரூபா வரைக்கும் மிச்சம் பிடிக்கலாம். ரொம்ப ஒரு இளமையான பொருளுங்க 2 மாடுமே. ஒரு மாடு ஜெர்சி மாடு, ஒரு மாடு ஹெச்எஃப் மாடு. அது ஒரு 16 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். இது ஒரு 11 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியோடு எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு அழகான காலக்கன்று, நல்ல வளமான ஒரு காலக்கன்றோடைய இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 51,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எல்லா டீட்டெயிலுமே நம்ம சொல்லியிருக்கோங்க. உங்ககிட்ட வண்டி வாடகை, உங்ககிட்ட வண்டி இருக்குனாலும் நீங்கள் தாராளமாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.